Welcome to moshi's kiladi kitchen. இன்னைக்கு கோதுமை மாவு வச்சு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் தாங்க பண்ண போகிறோம். அதுவும் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிப்பியை ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி ஈவினிங்கில் ஸ்கூல் விட்டு வர உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த ஹெல்த்தியான ஸ்வீட்டை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. எந்த கப்பால் நீங்கள் கோதுமை மாவு அளக்குறீங்களோ அதே கப்பாலேயே எல்லா பொருளையும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பாலேயே அரை கப் அளவுக்கு தேங்காயை இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்கு 4 போல் ஏலக்காய் சேர்த்து இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததை மாவோடு சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் துருவலை மாவோடு சேர்த்துட்டு ஒரு பக்கம் தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து அடுப்பில் ஒரு சாஸ்பேன் வச்சுட்டு 1 கப் அளவுக்கு வெல்லம், 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகுபதம் அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்லைங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இந்த மாதிரி வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடோடவே இதை மாவில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விஸ்கு வச்சு நீங்கள் கலக்கும் போது கட்டிகள் இல்லாமல் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கரண்டி வச்சு கூட கலந்துக்கலாம். இப்போ இதில் அரை கப்பு போல் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். கடைசியாக பணியாரம் நல்லா சாஃப்டாக வரணுங்கிறதுக்காக இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால பேக்கிங் சோடா சேர்த்திங்கன்னா தான் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து அடுப்பில் ஒரு பணியாரக்கல் வச்சு ஹீட் பண்ணிடுங்க. ஹீட் ஆனதும் ஒவ்வொரு குழியிலையும் 1 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நெய், அப்படி இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்து நீங்கள் பணியாரம் செஞ்சு கொடுங்க. இப்போ மாவு சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. அடுத்து இன்னொரு பக்கத்துக்கு இதை திருப்பி விட்டுறலாம்.
எல்லாத்தையும் நல்லா திருப்பினதுக்கப்புறம் மூடி போட்டு மறுபடிக்கும் அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் குக் பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பணியாரம் நல்லா எல்லா பக்கமும் வெந்து கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்குங்க. இந்த மாதிரி பணியாரம் கலர்ஃபுல்லாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுக்கிற வெல்லம் வந்து நல்லா டார்க் வெல்லமாக பார்த்து எடுத்துக்கோங்க. வெள்ளையாக இருந்துச்சுன்னா பணியாரம் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்காதுங்க. உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னு நினச்சிங்கன்னா வெல்லத்தோட கலரை பார்த்து கடையில் வாங்கிக்கோங்க. இப்போ எல்லா பணியாரத்தையும் நம்ம சட்டிலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே மிச்சம் இருக்கிற மாவு எல்லாத்துலேயும் பணியாரத்தை சுட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஈவினிங்கில் ஸ்கூல் விட்டு வர உங்கள் குழந்தைங்களுக்கு இது போல் ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.